பொருளாளராக நிற்கிறேன்.
ஆ சரி.
எனக்கு வெற்றி பெற செய்யுங்க.
ஆ சரி சரி.
இவங்க அமுதா
துணைத் தலைவருக்கு நான் நிக்கிறேன்.
ஆ சரி ம் சரி.
கண்டிப்பா ம வீட்டுல வேற யார் இருந்தாலும் அக்காவுக்கு பெண்கள் நம்மளுடைய வடிவு மல்லத்தி வந்து வீரமா நிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். அப்பதான் நம்ம பெண் சமுதாயம் முன்னேறதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். பெண்களை கண்டிப்பா போடணும்.
ஆ சரி சரி.
துணைத் தலைவர் அமுதாவுக்கும் நீங்க கட்ட உங்க பொண்ணான ஓட்டை போட்டுருங்கம்மா. பெண்களை உயர்த்தணும். அதே மாதிரி அம்மா அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுத்திருக்காங்க. பேர் சொல்லுங்கடா, இங்க வாங்கடா. இவங்க வந்து
இந்த வீட்டில் தானே இருக்குன்றாங்க.
இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
யாரு?
இவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த வீட்டில் யாரோ தெரிஞ்சவங்க அன்னைக்கு சொன்னாங்க. ஆட்சி.
இது ஸ்டில் கொடுத்த மாதிரி இருக்கு.
தலைவரா நிக்கிறாங்க. நம்ம சமுதாயம் முன்னேறணும், நம்ம பெண்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு ஃபர்ஸ்டா நிக்கிறாங்க அவங்க தான். அவங்களுக்கு வந்து நம்ம வீர மல்லத்தி, நம்ம எல்லாருமே ஏற்கும் போது சொந்தக்காரங்க. போர் புரியறதுல வல்லமையா இருந்தது வந்து பெண்கள் தான். அதனால பெண்கள் கையில நம்ம வந்து எது கொடுத்தாலும் வெற்றி அடையும். அதனால அவங்க பொன்னான கைகள்ல அக்காவுக்கு ஓட்டு போடுங்க, அமுதாவுக்கு ஓட்டு போடுங்க. நன்றிம்மா, நன்றி.
எப்படி இந்த லைன் போங்க.
என்ன என்னென்னமா வாங்கி
தம்பி வாங்க, வணக்கம்.
பொருளாளருக்கு ஓட்டு போட்டுருங்க.
கண்டிப்பாக போட்டுருவோம். ஏன் கவலைப்படுறீங்க?
பொருளாளர் துணைத் தலைவர் அமுதா.
எனக்கு எல்லாரும் சேர்ந்து துணைத் தலைவர் போட்டு விட்டுறீங்க.
அக்கா துணை
அதனால என்ன
நீங்கள் தான் அமுதாதேவி இவங்களை நிப்பாட்டதா கேள்விப்பட்டேன்.
தம்பி இருக்காங்களா?
எடுக்கக்கூடாதா?
அமுதா
அப்போனா ஆயிரம் ரூபா விடுங்க. சேர்ந்து நில்லுங்க அக்கா, அப்படி சேர்ந்து நில்லுங்க.
துணைத் தலைவர் அமுதா,
பெரியக்கா அப்படி சேர்ந்து நில்லுங்க.
நிர்வாக குழு, நிர்வாக குழு வாங்க. அம்மா இவங்க அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுத்திருக்காங்க.
துணைத் தலைவி அம்மா அங்கிட்டு வாங்க. தலைவி துணைத் தலைவி பக்கத்துல பக்கத்துல நிக்கணும்.
துணைத் தலைவி நிக்க நில்லுங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பேசு.
அக்கா பேசுங்க.
அம்மா பெண்களுக்கு கண்டிப்பா நம்ம தான் துணை நிற்கணும்.
சரி.
ஏன்னா பெண்கள் தான் நாட்டின் கண்கள் அப்படின்லாம் ஒரு பழமொழி தான் சொல்றாங்க. ஆனா அதை நிரூபிக்கணும்னா அம்மாவை வந்து நீங்க பொருளாளருக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வைக்கணும்.
சரி.
அமுதா துணைத் தலைவருக்கு நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா பெண்கள் ஓட்டு பெண்களுக்கே போடுங்க. வீட்டுல இருக்க அண்ணன் அப்பா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க. அது மாதிரி நிர்வாக குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட பேர் என்னடா தமயந்திக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
தமயந்தி.
இவங்க வந்து நிர்வாக குழுல ஓட்டு இல்லாம ஜெயிச்சுட்டாங்க.
சரி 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 சரி
அதனால உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தமயந்தி.
தமயந்தி, பகவதி, ஜினோவாதேவி
சரி சரி.
ஆ அது அவங்களை காணாம.
மூணு பேர். இந்த வெளில போயிட்டாங்க.
ம்.
சரி.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
குமார் இருக்காரு, அவர் இருக்க மாட்டார்.
ஆ சரிண்ணே, சரிண்ணே.
அவங்க அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
அவங்க நம்ம மகளிருக்காக மதுரையில இருந்து வந்திருக்காங்க ஓட்டு கேட்க.
ஆமா, மதுரையில இருந்து வந்திருக்கேன்.
போன்ல
நான் சொல்றேன்,
தலைவருக்கு நிக்கிறாரு, கண்டிப்பா எல்லாரும்.
நன்றி. போட்டுறோம்.
எது
அதான் மதுரையில இருந்து
புரியல.
மதுரையில இருந்து வந்திருக்கேம்மா. நம்ம பெண்கள் வந்து நாட்டின் தகுதின்னு சொல்றாங்க, மாற்றம் நம்ம வாயளவு தான் சொல்றாங்க, மாற்றம் வேணும் அப்படின்னு சொன்னாக்க நெல்லின மக்கள்ல வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துல பெண்கள் தான் முன்னோடியாவே இருந்திருக்கோம்.
உங்களை எடுக்கல காணி.
ஆஹ் ஆதி காலத்துல இருந்து புராணத்துல இருந்து கல்வெட்டுகள் இருந்து இதிகாசங்கள் வரைக்கும் நம்ம பெண்கள் தான் முன்னாடி இருந்திருக்கோம். இப்ப அந்த கொஞ்சம் பேரரசுகள்லாம் அந்த வீழ்ச்சிக்கு பின்னாடி தான் நம்மளாம் ஒரே தான் தள்ளப்பட்டுட்டோம். அதனால பெண்கள் முன்னேற்றம் தான் சமுதாய முன்னேற்றம், வரலாறும் படைக்கவே முடியும். அதனால பொருளாளருக்கு இன்னைக்கு பண்பாட்டு கழக தேர்தலில் பொருளாளராக இன்னைக்கு செல்வராணிக்கு உங்கள் ஓட்டையும், துணைத் தலைவருக்கு இன்னைக்கு அமுதா அவர்களுக்கும் உங்க ஓட்டு போடுங்க. அவங்க வந்து நிர்வாக குழு அன்ன போஸ்டா தேர்ந்தெடுக்க அவங்களுக்கும் உங்கள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. நன்றிம்மா.
சரி, சரி, மஞ்சுளாட்ட சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல.